Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். அன்பானவர்களே, இந்த வாரம் முழுவதையும் தேவனுடைய கிருபையினாலே நாம் ஆரம்பித்து ஓடி இப்பொழுது ஜெயத்தோடு கூட இந்த ஆயத்த நாளிலே நாம் காத்திருக்கிறோம். ஆயத்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 16, 17 வசனங்கள். Luke Gospel chapter 4 verses 16 and 17. தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு அவர் வந்து தம்முடைய வழக்கத்தின்படியே ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்திலே பிரவேசித்து வாசிக்க எழுந்து நின்றார். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அவரிடத்தில் கொடுக்கப்பட்டது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, வாசிப்பதற்கு ஆயத்தமாக எழும்புங்கள், உங்களுக்கான ரேமா உங்களுக்கு கிடைக்கும். வாசிப்பதற்கு ஆயத்தமாய் எழும்புங்கள், உங்களுக்கான ரேமா கிடைக்கும். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த முழு நாளும் நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து உங்களை சபை கூடி வருதலுக்கு ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து தம்முடைய வழக்கத்தின்படியே ஜெப ஆலயத்திற்கு போகிறார். அப்பொழுது அவர் வாசிப்பதற்கு எழுந்து நிற்கிறார். அதாவது அவருக்குள்ள வேதத்தை வாசிக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கு. வேதம் முழுவதும் அறிவு பகுதி அல்ல, வேதம் முழுவதும் நம்முடைய வாழ்க்கைக்கானது. உங்க வாழ்க்கை, என் வாழ்க்கை, ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி தேவனோடு ஐக்கியப்படுற எல்லாருடைய வாழ்க்கையும் இங்கே எழுதியிருக்கு. இதை முதல்ல நீங்க வாசிக்கணும். நீங்கள் வாலிப பிள்ளையா இருந்தால் முதல்ல நல்லா வாசிக்கணும். நீங்கள் வயதானவங்களாக இருந்தாலும் வாசிக்கணும். இந்த நாளில் என்ன பண்ணுங்க, அதிகாரம் அதிகாரமாக வாசிங்க. நீங்கள் வாசிச்சுட்டே வரும்போது நாளைய தினத்தில் கர்த்தருக்கு சித்தமானால் நம்ம சபை கூடி வரும்பொழுது நீங்கள் வாசித்த பகுதிகளிலிருந்து ஒரு வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அதுதான் கர்த்தர் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுற வார்த்தை அந்த வாரத்தில். அந்த வார்த்தையோடு நீங்கள் பயணப்படும் போது சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கலாம், நீங்கள் ஜெயமாக இருப்பீங்க. இதை தான் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவர் பாருங்க, வாசிக்க எழுந்து நிற்கிறார். அதாவது அவருக்குள்ள இவ்வளவு அதிகாரங்கள், அவரே வார்த்தை தான். அவர் எழும்பி நிற்கிறார், வழக்கத்தின்படி எழும்பி நிற்கிறார். நின்ன உடனே பாருங்க, அந்த ஆர்வம் வந்த உடனே பாருங்க, அவர் கையில கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமம். அதை பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு அந்த வார்த்தை. அவர் திறக்கிறார், தேடலாம் இல்லை, அவர் திறக்கிறார். திறந்த உடனே வருகிறது ஏசாயா 61 அதிகாரம். அதை முழுவதும் படிக்கிறார். அதான் ரேமா அவருக்கு, அவரை குறித்த ரேமா. என்ன ரேமா அது? பிதாவாகிய தேவன் என்னை அனுப்பினார், சிறைப்பட்டவர்களை கட்டவிழ்க்கவும், அனுக்கிரக வருஷத்தை சொல்லவும், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவும் அவர் என்னை அந்த அனுப்பப்பட்ட ரேமா இருக்குல்ல, இந்த பர்பஸ். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் நம்ம என்ன செய்கிறோன்னு தெரியாமல் இருக்கிறது தானே வாழ்க்கையில் பிரச்சனையாகவே இருக்குது. எதை நோக்கி போகிறோன்னு தெரியாமல் இருக்கிறது தானே பிரச்சனையாக இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த நாள் முழுவதும் வாசிங்க. வாலிப தம்பி நீ வாசி, வாலிப தங்கச்சி நீ வாசி, வேதத்தை நல்லா வாசிங்க. உங்களுக்கு எவ்வளோ நேரம் டைம் கிடைக்குதோ பைபிளை எப்போதுமே கூட வச்சு வாசிச்சிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த வேதம் வந்து முழுசும் அது ரேமா. வாசிக்க ஆயத்தப்படணும். இன்றைக்கி உட்காந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வாசிங்க சிஸ்டர், வாசிங்க பிரதர். நீங்கள் வாசிச்சுட்டே வாங்களேன். நாளைய தினத்தில் சபை கூடி வரும்போது அந்த வார்த்தை வரும்போது நீங்கள் வாசித்த வார்த்தையை அங்கே ஆண்டவர் டேலி பண்ணுவார். உங்களோட அதை அப்படியே டிட்டோவாக பேசும். உங்களுக்கு அப்படியே ஆச்சரியமாக இருக்கும், புலகாங்கிந்து அடைவீங்க. இப்படி தான் ஆண்டவருடைய வார்த்தையில் நீங்கள் நெருங்கணும். ஒரு பிரசங்கத்தை கேட்குறோன்னு சபைக்கு வரக்கூடாது, ஏதோ கிளம்பி வந்தோன்னு சபைக்கு வரக்கூடாது. அப்படி வருகிறவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஏதோ ஒரு வார்த்தையை பெறுகிறார்கள், அவர்கள் செல்லுகிறார்கள். அதனால தான் அந்த வார்த்தை என்ன செய்ய முடியல, அது 30ம் கொடுக்க முடியல, 60ம் கொடுக்க முடியல, அது 100க்கு 100 பலன் தர முடியல. ஆனால் நீங்கள் இந்த வார்த்தையோடு அப்படியே நீங்கள் ஒன்றிடும் போது அந்த ரேமாவை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருவார். இதே போல தான் கந்தாகே மந்திரி, அவன் வந்து சேரியட்டில் போயிட்டுருக்கான், ரதத்தில் போயிட்டுருக்கான். அவன் ஒரு பெரிய அதிகாரி, எத்தியோப்பிய மந்திரியின் ராஜஸ்திரியுடைய ட்ரெஷரர் அவன். அவனுக்கு எவ்வளோ வேலை இருக்கும், எவ்வளோ ஃபைல்ஸ் இருக்கும், எவ்வளோ பார்க்கணும். அதன் மத்தியில் அவன் பைபிள் படிச்சுட்டு போகிறான் பாருங்க. அப்படி தான் நீங்கள் இருக்கணும். இந்த ஆயத்த நாளில் முழுசும் தேவ சமூகத்தில் உட்காந்து மணிக்கணக்கில் படிச்சுட்டே இருக்கணும் வார்த்தையை. அந்த வார்த்தை அப்படியே கோத்து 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 உள்ளே வந்துட்டே இருக்கும். அவன் படிச்சுட்டே போகிறான். படிச்சுட்டே போகும்போது அவன் வாசிக்க எழுந்தான். அவனுக்குள்ள அந்த ஆயத்தை வந்துடுச்சுன்னொன்னே ஆண்டவர் அழகாக ரேமாவை அனுப்புனார் பாருங்க, பிலிப்பு அனுப்புனார் பாருங்க. அந்த ரேமா அழகாக உள்ளே சேர்ந்து வருது. அவன் ரதத்தோடு சேருகிறான். அப்பொழுது அவன் கேட்கிறான், நான் வாசித்துக் கொண்டிருக்கிற பகுதியினுடைய விளக்கம் என்ன? கர்த்தர் விளக்கத்தை கொடுக்குறாரு. அப்போ ஞானஸ்தானம் எடுக்கணுமா நான்? ஆமாம், ஞானஸ்தானம் எடுக்கணும். அப்போ அவன் கேட்குறான், தண்ணீர் இருக்க தடையேன், இறங்கு, ஞானஸ்தானம் எடு, நீ கர்த்தருடைய பிள்ளையா மாறிட்ட, இப்போ ரேமா உனக்கு கொடுக்கப்பட்டுச்சு, இனிமே உன்னுடைய வாழ்க்கை வித்தியாசமாக இருக்கும். இப்படி தான் ஆண்டவர் எப்போதுமே ஆயத்தப்படும் போதெல்லாம் நமக்கு ரேமாவை கொடுப்பார். எல்லாம் ஆயத்தமாகுங்க. சண்டே கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் நம்ம எஸ்பிசியில் இருக்கிற நம்ம எல்லாம் வார்த்தையில் நல்லா பழகுறோம், அந்த ரேமாவோட பழகுறோம். இந்த நாளில் நிறையா தேவ சமூகத்தில் உட்காந்து ஆயத்தப்பட்டு ஆயத்தப்படுத்தி வாசிப்பதற்கு உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு ரேமாவை தருவார். உங்களுக்கான வார்த்தையை, உங்கள் சூழ்நிலைக்கான வார்த்தையை கர்த்தர் கொடுப்பார். அதை பிடித்துக்கொண்டு ஒரு புதிய வாரத்தை தொடங்குவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? ஜெபிப்பதற்கு முன்பதாக நாளைய காலத்தில் நமக்கு 3 ஆராதனைகள் உண்டு என்பதை உங்களுக்கு அறிவிக்கிறேன். காலையில் 5, 7, 9 மூன்றாவது ஆராதனை, அது ஆங்கில ஆராதனையாகவும் இருக்கிறது. இங்கே இருக்கிறவங்க சென்னையில் இருக்கீங்கன்னா இங்கே வாங்க, எங்கள் ஆராதனையில் பங்கு கொள்ளுங்க. கர்த்தரை சேர்ந்து ஆராதிப்போம். மாலையிலையும் நமக்கு 6:30 மணிக்கு இருக்குது 4வது ஆராதனை, அதுக்கு வாங்க. அந்த நாள் முழுவதையும் ஆண்டவருக்காக செலவிடுங்க. தூரத்தில் இருப்பீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஆவிக்குரிய சபைக்கு செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்ததான வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். வாசிக்க எழும்பத்தக்கதாக இந்த ஆயத்த நாளிலே இந்த வார்த்தைகளை வாசிக்க நாங்கள் எழும்ப எங்களுக்கு உதவி செய்யுங்க. மற்ற அலுவல்களை வைத்துக்கொண்டு ஆயத்தப்படாமல் நாளில் இல்லாதபடிக்கு உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் பெஸ்ட்டு கொடுக்கணும் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்துக்கு வர்ற நாங்கள் உற்சாகமான பலியை செலுத்தணும். இந்த நாளில் கர்த்தர் எங்களை ஆயத்தப்படுத்தி இந்த வசனத்தின் ஆழங்களுக்குள்ள எங்களை கொண்டு செல்லுங்கப்பா. யாரெல்லாம் வசனம் படிக்க முடியாத பற்றி தடைப்பட்டிருக்காங்களோ இதனால் அந்த தடைகளெல்லாம் உடைவதாக ஆண்டவரே. அதிகாரங்கள் அதிகாரங்களாக, வார்த்தை வார்த்தையாக கோர்த்து கோர்த்து படிக்கத்தக்கதாக உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே வாஞ்சையும் விருப்பத்தை கர்த்தர் உண்டாக்குவீராக. அதிலிருந்து நீர் கொடுக்க போகிற ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். அதை எங்களுடைய சபையில் நீர் பிட்டு கொடுக்கப்படுகிறபடியால் ஸ்தோத்திரம். அதை சபையின் தூதனாகிய அடியான் மூலமாய் நீர் கொடுக்க போகிறபடியால் ஸ்தோத்திரம். அது எங்களுடைய இருதயத்தில் கொழுந்து விட்டு எரியட்டும், உடைய வாழ்க்கை பிரகாசமாக்கட்டும். இன்னும் உமக்காக நாங்கள் வைராக்கியமாக எழும்ப உதவி செய்யுங்க. சகல துதிகள் நமக்கு மேலாமக்கு ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாருங்கள், நாளைக்கு கர்த்தருக்கு சித்தமானால் கூடி ஆராதிப்போம். அது வரைக்கும் தேவ சமூகம் உங்களை தாங்குவதாக. ஆமென்.